சரி பரவாயில்ல தம்பி, நீயும் கொண்டு வரல நானும் கொண்டு வரல அப்படின்னு சொன்னா
என்ன யாரும் கொண்டு வரல சொன்னால்
ஒடுக்கார கொண்டு வந்தான்.
யாரு ஒடுக்காருனா
ஒடுக்கார பேக்ல ஒரு பெரிய பாட்டில் ஒண்ணு வச்சிருந்தான்.
இல்லையே. ஆமா, அவன் என்னவோ பெரிய பஞ்சத்துல அடிபட்டு வந்த மாதிரில வந்திருக்கான்.
அப்ப தபரக்காரனுக்கு பேக்கில் இருக்கும்.
ஆமா.
சரி பரவாயில்ல, நீயும் கொண்டு வரல நானும் கொண்டு வரல.
சரி, ஒண்ணும் கொண்டு வரல.
இல்ல.
அப்ப முருகன் வச்சிருப்பான்,
பாரு, நீனும் புதுசாட்டும் ஒண்ணும் கொண்டு வரல
என்ன
கொண்டு வரல.
அப்படின்னு பார்த்தா என்ன உங்க வீட்டுல மோர் கடைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆனா பால் வேணும், பாத்திரம் வேணும், மத்து வேணும், இத்தனை இருந்த போதுமா?
போதாது இல்ல?
மோர கடையிறதுக்கு நானும் உட்காரணும், நானாச்சு வாச்சு பானை.
ஓ, பெண்கள் கடைஞ்சாதான் அது மோர் ஆகுது.
ஆமா,
ஏன் அப்ப எங்களை மாதிரி ஆண்கள் கடந்தா அது பீர் ஆயிரும்.
பீர் ஆயிரும், நல்ல வருமானம். அடிக்க வெயில உங்க ஊர்ல ஏதோ மழைன்னாங்க,
அடிக்கிற வெயிலுக்கு எப்படி இருக்கும்? எங்க ஊர்ல மழையா? மழை வரும், இனிமேதான் வரும்.
நாளைக்கு வரும்.
ஆமா
நான் ஊரை விட்டு வெளியே போனது மழை வரும்,
தம்பி, மோர் கடையிறதுக்கே இத்தனை சாதனம் தேவைப்படுது.
என்ன
தேவைப்படுதனே.
அப்படி யாரால் அமரம் கடைய வேண்டுமானால்
ஆனால்
ஆனால்
இந்த ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை தாளியாக சமைத்தால் என்ன?
ஆமா, ஆளி என்றால் கடல், தாலி என்றால் பாத்திரம்.
ஆமா, என்னாலும் தம்பி,
இனி தேவைப்படுதில்ல மத்து அண்ணே.
என்ன
அப்பேற்பட்ட கடலை தாளியாக சமைத்தோம்னு சொன்னா
சரி,
சொன்னால்
அங்க கொண்டு போட்டு கடையணும் மக்கா மத்து. உங்க வீட்டு மத்து எப்படி?
அதெல்லாம் ஆகாதுன்னு
ஏம்மா ஒரு ஆகக்கூடிய மத்த வாங்கி போட வேண்டியதானே?
அது ஆகாதுன்னா ஆகாது.
குச்சி மாதிரி மிதக்கும்.
அப்படியா?
ஆமா.
உங்க வீட்டு மத்து எப்படி?
எங்க வீட்டு மத்து ஆகாதுன்னே.
அப்படியா?
அம்மா,
உங்க வீட்டு மத்த இவங்க வீட்டு மத்த அங்க போட முடியாது,
ஏன் உங்க வீட்டு மத்து ஆகுமா?
அப்படின்னா
குச்சி மாதிரி தான் மிதக்கும்.
ஆமா,
அதனால மந்தாரகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு மலை கொண்டு மத்தாக மொத்துன்னு போட்டான்.
சந்திரனை சில்லாக்கி சூரியனை உரையாகவே பாவித்து
வாசுகி என்று சொல்லக்கூடிய அரவத்தை கயிறாகவே விரித்தார்கள்.
அசுரர்கள் வரவக்கமமாக
தேவர்கள் மறுபக்கமாக நின்று
இழுத்து பிடித்த மருமாள் கடைக்கூடிய சமயத்திலே என் பெருமாள் கண்ணனுடைய எதிர்வருளாலே சாகாமிரமாகி தெய்வம் பிரம்மந்து பிறக்குகின்றது.
சரி ஆமக்க பிறந்த அமிர்தமானது யார் கையிலே கிடைத்தது?
எப்பொழுது பிறக்கும் பிறக்கும் என்று காரியத்தை கடும் வருத்தமாக இருந்தாலே ஒரு குணம் கொண்ட அசுரர்கள் அந்த அசுரர்கள் கையிலே அகப்பட்டுக் கொண்டது.
அப்படி பிழைத்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்.
சரி,
முன்போல் கொரட்டை இட்டவன் கோட்டை இட்டான்.
என்ன செய்கிறது?
அப்படிதானே?
ஆமா.
சரி, என்ன பண்ணுகின்றார்கள்?
ஆனால் அமரமானது கிடைக்காத இந்த தீவாதிபர்கள் எல்லோருமாகவே மாயக்கண்ணனுக்கு விரைவிட பார்த்தார்.
சரி
மாயக்கண்ணன் அசுரர்களை கண்டிக்க வேண்டும், தேவர்களை காப்பாற்ற வேண்டுமே என்று எப்படி வருகிறார் பாருங்கள்.
என்று
கண்ணன் வருமோகினி போல் வாரா, மாயக்கண்ணன் வருமோகினி போல்
போல் வாரார்
கருதிய சூரரிடம் போர், கருதிய சூரரிடம் போர்.
போரார் போரார்
ஒரு மோகினி போல் மாய கண்ணன் ஒரு மோகினி போல் அவர் கருதிய சுரரிடம் போர், கண்ணன் கருதிய சுரரிடம் போர்.
வாரார் போல் வாரார்
அசுரர் தன்னை மறைத்தார் வள்ளல், மரம் பறித்தார் மணி பறித்த மரம் தேவா.
கொடுத்தான்.
போடு போடு.
அளித்தமர்தம் தேவாருக்கு
கொடுத்தார், எடுத்தார், எடுத்தார்.
பார்த்திருந்த சுரன் படையெடு, பார்த்திருந்த சுரன் படையெடுத்தான். அப்படி போடு.
அப்படி போடு
என் பெருமானாய மாயவன் அசுரர்களை கண்டிக்க வேண்டும், தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று 16 வயதுடைய மோகினி பெண்ணாக வடிவத்தை எடுத்தார்.
என்று அவர்கள்
அசுரர்கள் கையில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை வாங்கி தேவர்களுக்கு பங்கு வைத்துக் கொடுக்குகின்றார்.
சபாஷ்.
தேவர்கள் தரிசியம் தீர்ந்தது.
தெய்வ அமிர்தம் தீர்ந்தது.
மாயமாக வந்த கண்ணன் மாயமாக மறைகின்றார்.
மாயமாக மறைகின்றார்.
அமிர்தமானது கிடைக்காத இந்த அசுரர்களில் ஒருமாகவே தேவர்களை அடித்து துன்பப்படுத்த பார்த்தார்கள் தேவாதேவர்கள்.
சரி, அப்படி என்னையா?
மாயக்கண்ணனை நோக்கி முறையுமிட பார்த்தார் மாயக்கண்ணன் தனது கையிலே நீங்காது தரித்திருக்கிற சுதிரேசனம் என்று சொல்லப்பட்ட சக்கராயுதமானது.
சபாஷ். என்னம்மா அப்படி
சக்கராயுதம் தனியெடுத்தார். பாதாள நாட்டை நோக்கி விடுகின்றார்.
சக்கராயுதமான பாதாள உலகத்திலே சென்ற அசுரனுடைய கைவேறு கால் வேறு தலை வேறு கண்ட துண்டமாக வேற கலைந்து வருகிறது.
அதிலே பார்த்தால் சதன் ராட்சசி என்று சொல்லக்கூடிய பெண்குடியானவள் இது வருவது மாயனுடைய சக்கராயுதம் அல்லவா என்று இருகரம் கூப்பி வென்றிருக்கின்றார்.
என்ன என்ன ஐயையோ, சக்கராயுதம் அவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து விட்டு திருப்பாற்கடலிலே நீராடி திருமால் கையில் போய் அமர்ந்து கொண்டது.
சரி, இப்படி இருக்க நினைக்குகின்றாள் ராட்சசி வெண்கொடியானவள், இறைவா, அழிந்து போனது இந்த பாதாள உலகமானது.
அப்படி என்னம்மா? ஆனது சரி,
அழிந்து போன பாதாள உலகத்தை மறுபடியும் அரசாட்சி செய்ய வேண்டுமையானால்
ஆனால்
ஆனால்
தங்களுடைய திருவருளாலே எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை கருள் பாவிக்க வேண்டும் என்று எப்படி தவமிருக்கிறார் பாருங்கள்.
அப்படி அப்படி எப்படி?
சாந்தாலே தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டாள். நிறைநாளே கும்பகுடம் நிறை விளக்கை ஏற்றி வைத்தாள்.
ஏற்றி வைத்தாள்.
நிறைநாளே கும்பகுடம் நிறைநாளே கும்பகுடம் நிறை விளக்கை ஏற்றி வைத்தாள்.
ஏற்றி வைத்தாள்.
நிறைநாடி கும்பகுடம், நிறைநாடி கும்பகுடம் விளக்கு ஏற்றி வைத்த
ஊசியுட முனையதிலே குற்றி பெரு விரலை ஒன்றே
அப்படி
12 வருடமாக பகவானை தானே 12 வருடமாக 12 வருடமாக பகவானை தான் நினைத்தார்.
நினைத்தாள். மானே மானே
12 வருடம், 12 வருடம் பகவானை நினைத்த
மானே மானே.
ஆண் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் ராட்சசி கொடியாகப்பட்டவள் சாந்தாலே வெளிகி சந்தனத்தால் கோலமிட்டாள்.
ஆமாக்கா. கோலமிட்ட மனிதனிலே குலை வாழை கமுகரிட்டாள்.
அந்த பதார்த்தங்களை எல்லாம் அலைபோலே தான் குவித்தாள்.
அடியப்பா,
கை ரெண்டையும் பெண் கட்டாகவே கட்டினாள்.
நாவினாலே சாப்பிடுகிறார்.
ஆமா, இல்ல ஒரு சின்ன குழந்தைக்காக.
இதெல்லாம் எதுக்காகம்மா? சின்ன குழந்தைக்காக.
ஆமா,
இந்த குழந்தைன்னு சொன்னாலே சின்னதா தாண்டா இருக்கும்.
யாருடா சொன்னாங்க?
நான் தான் சொல்றேன்,
எங்க வீட்டு பக்கத்துல 34 வயசுல குழந்தை இருக்கு தெரியுமா?
விளங்குவான். 34 வயசுல அவன் குழந்தைன்னு சொன்னான்.
ஆமா,
கொஞ்சம்
ஓஹோ, டேய் அவன் பேரு குழந்தை வேலு. குழந்தைன்னு கூப்பிட்டா போதும்.
ஆமா,
அதுல நான் பாட்டு முடிஞ்சு எங்க வீட்டுக்கு போறேன்னா நான் எப்ப வருவேன்னு காவல் இருப்பான் தெரியுமா?
குழந்தைன்னு கூப்பிட்டதோட
அவ்வளவு பாசம்.
ஓடி வருவான்.
வேணுமான்னு கேட்பான்.
என்னது?
வாங்கிட்டு வந்த பொருள்
ஆமா, அவனுக்கு 34, எனக்கு 32.
அப்புறம்
ஜோடி கொள்ளாம இல்லையா?
ஆமா,
கொஞ்சம் பார்த்து எடுத்து நடந்து கிடங்க.
ஓஹோ, எனக்கு பேரு குழந்தை வேலுன்னு.
சரியப்பா, சரி சரி.
ஆனால் ராட்சசி பெண்கொடியாக பட்டவளோ
சரி
ஆமையா,
ஒரு குழந்தைக்காக பிறக்குகின்றாள்.
சரி
அறிந்தாராதிகரைக்கிறதாகி சிவபெருமான் பெண்ணாளுடைய முன்பிலே தோண்டி கேட்கின்றார்.
ஆமாக்கா, அப்படியே தோன்றி வருகிறார்.
அப்படி
பெண்ணே, எதற்காக என்னை நினைத்து இப்படி கடும் தவம் புரிகிறே, என்ன விஷயம்?
சுவாமி
சுவாமி, கண்ணனுடைய சக்கரத்தால் பாதாள நாடே ஆடவர் குலமின்றி அடியோடு வெறுந்து விட்டது பகவானே.
பாவம்.
அழிந்த குலம் மீண்டும் தலைக்கு விடுமையானால் தாங்கள் திருவருளாலே எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை கருள் பாவிக்க வேண்டும் சுவாமி.
ஆனால் பெண்ணே, நீ தவம் இருக்கிற நேரமோ சரியில்லாத நேரமாக இருக்கிறது.
ஏன் இதற்காகவோ?
சூரியனைப்பார் அங்கு பாதி இங்கு பாதி அடைகின்ற தருவாயில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உனக்கு நான் குழந்தை பாக்கியம் கொடுத்தேன் என்று சொன்னார்.
ஆனால்
சொன்னால்
அந்த குழந்தை குருடாகவோ இல்லை குருடாகவோ நாட்டுக்கு நல்லவனாகவோ இல்லை உன் வீட்டுக்கு நல்லவனாகவோ இருக்க
அல்லது அல்லது
உங்க ஊருக்காக மட்டும் உலகத்துக்காக மாட்டான்.
மாட்டான். ஒண்ணுக்கு ஆக மாட்டான், 5 பைசாவுக்கும் உதவ மாட்டான்.
உதவாது உதவாது.
ஆமா ஆமா. ஆகினால் இன்று போய் நாளைய உதய காலத்தில் வந்தாயானால் உனக்கு ஒரு அருமையான ஆண் குழந்தைக்கு அருள் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆனால் சுவாமி, இன்று நாளை என்று சொன்னால் குழந்தை இல்லை என்பதற்கு அடையாளமாகிவிடும்.
என்ன? ஓஹோ, கடவுளை
தாங்களை நான் எப்பொழுது பார்த்தேனோ அப்பொழுது ஒரு குழந்தைக்கு வரம் வாங்க வேண்டும் என்று தெரிவித்து விட்டேன் பகவானே.
பார்த்தார் ஆண்டவனாகிய சிவன்.
இல்லை என்று சொன்னால் இவ்விடத்திலே முட்டி மோதி கடமை என்னுடைய உயிரை மாய்த்து விடுவேன் பகவானே.
பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
என்ன
என்ன?
அரக்கர் குலத்திலே பிறந்த பெண் அல்லவா?
அல்வா
ஆமாம்,
நாற்ற மனம் என்றால் என்ன, ஏற்ற இறக்கம் என்றால் என்ன என்பது இவளுக்கு தெரியும்.
அது தெரிஞ்ச எப்படி தவறு இருப்பாளா?
இப்படி இருப்பாளா ஐயா? அதெல்லாம் தெரிஞ்சுனா இப்படி இருப்பாளா?
இருப்பாளா?
அதானே. ஆகினால உனக்கு குழந்தை தானே அருள் வேண்டும். நீ கேட்டபடி உனக்கு ஒரு அருமையான குழந்தை கருள் கொடுத்திருக்கிறேன்.
அடைந்ததே பாக்கியம் என்று சொல்ல விசைகற்பவரா தங்காது என்பதற்கிணங்கவே
சரி.
அவங்க சபா
அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த குழந்தை கொப்பாளதைக்கு கொப்பல் கொடி இருத்தார்கள்.
அப்படி
சுத்த நீரினால் நீராட்டி சீராட்டி நாளொரு மேனி பொழுது வளர்த்து வரக்கூடிய சமயத்திலே குழந்தைக்கு பேர்நாமம் சூட்ட வேண்டும் என்று பத்மாசுரை வல்லரைக்கன் என்று பேர்நாமத்தை கொடுத்தார்.
ஆமாம்மா. சரி. என்று பேரழகு இன்பம் பிடிமூப்பு சாக்காலம் ஆறும் அருமைந்தபடி குழந்தைக்கு அழகான பெயர் வந்து அமைந்தது
என்று இந்த கதையை இதில் வைத்துவிட்டு பெருமாள் சுவாமி கதையில் காப்பானது சொல்லி வைத்துவிட்டு அடுத்தபடியாகவே அப்பனாகிய குலவாள இசக்கி அம்மனோடு மனராஜா கதையை சமர்ப்பிக்கின்றோம்.
நல்லது. அது சரி. சபாஷ்.
சீர்புகழ் மாயோன் மைக்க கம்சனை உரைத்த காதல் பார்புகழ் மேதனன்னோல் பரராஜன் முனிவன்.
ஆமா.